மேஷம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள் ஒழுங்காக உள்ளன. ஒரு கெட்ட பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிகளைப் பற்றி சிந்திக்க இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். நீங்கள் நம்புவதை செயல்படுத்த பயப்பட வேண்டாம். நீங்கள் சில புதிய யோசனைகளை கொண்டு வரலாம். ஒழுக்கம் உங்கள் மனதிலிருந்தால் நீங்கள் உங்கள் கருவிகள் மற்றும் தொழில்நுட்ப சாதனங்களை தூக்கி எறிந்து விடலாம். இந்த சூழல் உங்கள் கைகளை மட்டுமல்ல, உங்கள் மனதையும் விடுவிக்கும். ரிஷபம் ராசிபலன். என்று உங்கள் தாராள மனப்பான்மையால் சிலர் பயனடைவார்கள். உங்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவ முன் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் அதை செயல்படுத்திய நல்ல மனிதர்களுக்கும் நன்றியுடன் இருங்கள். தேவைப்படுபவர்களிடம் பரிவு காட்ட மறக்காதீர்கள். பெரிய பணிகளை தொடர்ந்து செய்வது கடினமாக இருக்கும். இந்த பணிகளின் போது சிறிய ஓய்வு எடுப்பது புத்திசாலித்தனமாகும். மிதுனம் ராசிபலன். உங்கள் வாழ்க்கை சவால்கள் நிறைந்ததாக இருந்து வருகிறது. அவற்றில் பெரும்பாலானவற்றை நீங்கள் சமாளித்து விட்டீர்கள். ஆனால் இனிமேல் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்கள் பிரச்சனைக்கு விரைவில் 2 மடங்கு பலன் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் நெருங்கிய தொடர்பில் இருங்கள். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஓய்வெடுங்கள். உங்கள் உடலையும் மனதையும் ஓய்வாக வைத்திருங்கள். நீங்கள் நீண்ட காலமாக விரும்பியபடி எளிமையாக நடந்து கொள்ளுங்கள். கடகம் ராசிபலன். நீங்கள் சமீபத்தில் பதற்றமாக உள்ளீர்கள். உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி தொடர்ந்து கவலைப்பட வேண்டாம். நேர்மறையான சிந்தனை, மேம்பட்ட எண்ணங்கள் மற்றும் நல்ல விஷயங்களில் உங்கள் நேர்மறை ஆற்றலை பயன்படுத்துங்கள். மன அழுத்தம் மற்றும் பதற்றம் உங்களை உண்மையில் பாதிக்கிறது என்பதை நீங்கள் உணரும் நேரம் இதுவாகும். நீங்கள் இதை ஏற்றுக்கொள்வதை விட அதிகமாக சிந்திக்கிறீர்கள். இந்த விஷயங்களை உங்களை மிகவும் கடினமாக்கும். நீங்கள் அது குறித்து சிந்திக்க முயல்கிறீர்கள். அதிகப்படியான சிந்தனைக்கும் கவனம் செலுத்துவதற்கும் இடையேயான இடைவெளியை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். சிம்மம் ராசிபலன். பலவிதமான பணிகள் உங்களது அர்ப்பணிப்புகளை தடுத்து நிறுத்துகின்றன. அவற்றிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டிய நேரம் இதுவாகும். சிறிது நேரம் தியானம் செய்து உங்கள் உண்மையான தேவையை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பொருளாதார நிலை குறித்து அதிகம் கவலைப்படாதீர்கள். இருந்தாலும் பொருளாதார நிலை குறித்து கொஞ்சம் கவனமாக இருங்கள். நல்ல நேரம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் முகத்தில் புன்னகையை வரவழைக்கும் விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். மற்ற விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். உங்களது நல்ல மற்றும் கெட்ட சந்தர்ப்பங்களில் உங்களுடன் இருப்பவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள்.
கன்னி ராசிபலன். உங்கள் நரம்புகள் அனைத்தும் இன்று உறுதியாகவும் முறுக்கேறியும் இருக்கின்றன. ஆனால் அமைதியாக இருங்கள். அதிகமாக செயல்பட வேண்டாம். முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். சற்று சர்ச்சைக்குரிய விஷயங்களை பற்றி நீங்கள் பயப்படும் போது அந்த விஷயங்களை நீங்கள் வெறுக்கத் தொடங்குவீர்கள். அந்த பயத்தை உள்ளே வைத்திராமல் வெளியே காட்டிவிட்டால் நல்லது. உங்கள் கவலைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் மனதில் உள்ள நிறைய அழுத்தங்களை வெளியேற்றிவிடும். துலாம் ராசிபலன். இன்று நீங்கள் மிகவும் பிடிவாதமாக இருக்கிறீர்கள். அது உங்களுக்கு எந்த நன்மையையும் அளிக்காது. எங்கள் உண்மையான மற்றும் புதிய யோசனைகளை வெளிப்படுத்துவதில் நீங்கள் நல்லவர் இருந்தாலும் மறுப்புக்கும் தயாராக இருங்கள். உங்கள் பொறுப்புகளை நீங்கள் அதிக முடிவு சார்ந்த முறையில் எடுத்துக் கொள்கிறீர்கள் என்பதை காலம் நிரூபிக்கும். அதே நிலையிலேயே இருங்கள். அனைவருடனும் சமாதானமாகச் செல்லுங்கள். விருச்சிகம் ராசிபலன். உங்களது எண்ணங்கள் உங்கள் செயல்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உங்களது வழியில் உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான வாய்ப்பு அமைய உள்ளது. அது கை நழுவி செல்லும் முன்பு அதை இறுக பற்றுங்கள். இன்று உங்களது கருத்தை தெரிவிக்க வெட்கப்படாதீர்கள். தெளிவாகச் சொல்ல போனால் உங்களிடம் சில நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ளன. எனவே நம்பிக்கையோடு இருங்கள், முன்னேறுங்கள். பல்நோக்கு பணிகளை செய்வதற்கான உங்களது திறன் இன்று பெரிதும் பயன்படும். மேலும் அதற்காக நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். தனுசு ராசிபலன். உங்கள் வாழ்க்கை விரைவில் பிரகாசமாக மாறும். எனவே அதை கவனியுங்கள். உங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை புத்திசாலித்தனமாக கையாளுங்கள். நீங்கள் எப்பொழுதும் செய்ய விரும்பாவிட்டாலும் தயவு செய்து உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை பேசுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துங்கள். மேலும் உங்கள் ஆரோக்கியத்தை சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தேவைப்படும் பகுதிகளை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். பல பகுதிகளில் முன்னேற்றம் தொடர்வதால் புத்திசாலித்தனமாக சிந்தியுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மகரம் ராசிபலன். நீங்கள் வாழ்க்கை திருப்தியாக இல்லை என்று நீங்கள் உணர்கிறீர்களா? இக்கரைக்கு அக்கறை பச்சை என்பது போன்று இல்லாமல் இப்போது வேலை மாற்றத்திற்கான சரியான நேரம். நீங்கள் செல்லும் பாதை குண்டும் குழியுமாக இருக்கலாம். ஆனால் அந்த மாற்றம் நிச்சயம் வெற்றியை கொண்டு வரும். கடந்த கால அன்பு உங்களை சிறப்பாக மாற்ற உள்ளது. அந்த கெட்ட எண்ணங்கள் உங்களைச் சுற்றி உங்கள் இயல்பான ஆற்றல் மிக்க உந்துதலை கெடுத்து விடக்கூடாது. சரியான பாதையில் சவால்களை எதிர்கொள்ளுங்கள்.
அது வெற்றிகரமாக மாறும். கும்பம் ராசிபலன். உண்மையில் இன்று நீங்கள் மற்றவர்களின் கவனத்தை ஈர்த்து உள்ளீர்கள். இதில் கவனம் செலுத்தாமல் அமைதியாக விஷயங்களை செய்ய தேர்வு செய்யுங்கள். இறுதி முடிவு உங்களை பற்றி பேசட்டும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த மறைக்க வேண்டாம். இதனால் உங்களை நீங்களே காயப்படுத்திக் கொள்ளலாம். உங்களால் பயன்பெற சில நபர்கள் வெளியே காத்திருக்கின்றனர். எப்போதும் அந்த நபர்களை தேடுங்கள். மீனம் ராசிபலன். உங்களுக்கு தோன்றும் உள்ளுணர்வுகள் அனைத்தும் உறுதியாக நடந்து வருகிறது. உங்கள் மனதில் தோன்றும் சில விஷயங்கள் இதை நம்ப வேண்டாம் என்று தெரிவிக்கலாம். அவற்றை கொஞ்சமாக தெரிவு செய்யுங்கள். நீங்கள் மனக்கசப்பு கொண்ட ஒரு நபரிடம் உள்ள குறைகளை சரி செய்யுங்கள். அந்த குறைகள் குறித்து நீங்கள் சிந்தித்து அவரிடம் உண்மை இல்லை என்று தெரிந்து கொண்டால் அதை மேம்படுத்த அவருக்கு உதவுங்கள்.